சாஞ்சு உட்காந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஹாய் அக்கா, இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சேலை ரொம்ப சூப்பரா இருக்கு அக்கா. நன்றி. ரெங்கா பிரதர், சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? லைக் ஓகே அஜித் பிரதர், நன்றி நன்றி. லைவ்ல இருக்க எல்லோரும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒருவர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திங்கிறான்.
ஓகேவா?
குடுக்கட்டா?
ம். உங்க அப்பாவோடது. ஹாய், நான் சாப்பிட்டேன் அக்கா. மீன் குழம்பு வைத்து சாப்பிட்டேன் அக்கா. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.
நல்லா இருக்காங்க.
வீட்டுக்கு ஃபோன் பண்ணியா? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? லைவ்ல இருக்கவங்க எல்லோரும் ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க, பேசலாம். சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்க அனைவரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு அக்கா. அப்படியா? சாப்பிடுதா?
ம்.
ம்.
எங்கள் வீட்டில் லைட்லாம் ஆஃப் இல்லை.
சரி, எரிட்டு விடு. ஆண்ட்ராய்டுன்னு டிவியில பார்க்கிறேன். அப்படியா? டிவியில பார்த்துட்டு இருக்கீங்களா? ஜிஜி மோகன் பிரதர் வணக்கம் வணக்கம். விஜய் பிரதர் வாங்க, வணக்கம். லைக் போட்டாச்சு ஜிஜி மோகன் பிரதர். நன்றி நன்றி நன்றி. இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி பிரதர். வாங்க பிரதர். கடைக்கு போனியா? இல்லப்பா, நாளைக்கு தான் போவேன் அக்கா கடைக்கு.
ஏய், என்னோடது உன்னோடா?
நின்னு பேசுங்க. ஏன் என்னாச்சு? உட்கார்ந்து பேசுனா என்னாச்சு? லைவ்ல இருக்கவங்க எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க. ரெங்கா இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி சொல்லியிருக்காங்க பிரதர்.
இதானே உன்னோடது?
அக்கா சாப்பிட்டீங்களா? அக்கா பெரிய துறை பிரதர் வாங்க வாங்க. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் தம்பி, நீ சாப்பிட்ட.
டே.
வணக்கம் அண்ணா, திருச்சி.
அஜித்குமார் இனிய இரவு வணக்கம். ஜிஜி மோகன் கோவில்பட்டி சொல்லியிருக்காங்க.
ரெண்டு குழம்பு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு.
ஆமா. Hi hello. கழுவிடு தம்பி முகத்தை.
ஏய், லைட்டு
ஆமா. ஆஹா.
எறும்பு தான் கழுவி.
ஐயோ, ரொம்ப நேரம் விடக்கூடாது.
என்ன?
அவ்வளவுதான், கொஞ்ச நேரம் தான் அதோட இது கழுவிடுவேன்.
ரொம்ப பிடிச்சிருக்கு போல டைனிங்.
இன்னைக்கு சண்டேன்னு. ஆமா ஆமா, அதனாலதான் லீவ் விட்டேன்.
பிடிச்சிருக்கு போல அலர்ஜி சாப்பிட்டாங்க.
ச்சே, சூப்பர் டீமா, சூப்பர் சூப்பர்.
இதுவே.
என்ன உள்ளே எடுக்கிற மாதிரியா? வெளியே வாடா. ஏய் சக்கத்தை போ.
முருகன் அண்ணா வாங்க, இதோ வந்துட்டேன். பாசமுள்ள தங்கச்சி, சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன?
பாய் எடு.
நம்ம வீட்ல சிக்கன் பிரியாணி மதியம், இப்ப சப்பாத்தி அண்ணா. சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?